இன்று நாம் Pathy Bakthi-யில் காணவிருப்பது நினைத்த வேண்டுதல் நிறைவேற ஆறு வார வழிபாடு. வேண்டும் வரம் அருளும் மாங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்பாள். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். மாங்காட்டில் காமாட்சி அம்பாள் திருத்தலத்தில் ஆறு வார வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆறு வார வழிபாடு என்பது வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் வாரத்திற்கொரு முறை தொடர்ந்து ஆறு வாரங்கள் சென்று முறைப்படி அம்பாளை வழிபடும் ஒரு பிரத்யேக வழிபாடாகும். வேண்டும் வரத்தினை ஆறு வாரங்களுக்குள் நிறைவேற்றும் இந்த ஆறு வார வழிபாட்டினை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த வழிபாட்டை துவக்க வேண்டும். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாட்களாகும். இக்கிழமைகளில் வழிபட முடியாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமையினை தேர்வு செய்யலாம். முதல் வாரத்தில் தேங்காய், பூ, பழம், வெற்றிலை பாக்கு முதலான பூஜை பொருட்களோடு இரண்டு எலுமிச்சை பழங்களை வாங்கி கொண்டு மாங்காடு காமாட்சி அம்பாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். பூஜை பொருட்களையும் இரண்டு எலுமிச்சை பழங்களையும் ஸ்ரீ அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்துடன் கூடிய காமாட்சி சன்னதியில் கொடுத்து வழிபட வேண்டும். அர்ச்சகர் எலுமிச்சை பழங்களை அம்பாளிடம் சமர்ப்பித்து நாம் கொடுத்த இரண்டு எலுமிச்சை பழங்களில் ஒரு எலுமிச்சை பழத்தை நம்மிடம் திருப்பி தருவார். மாங்காடு காமாட்சி அம்பாளின் படத்தினை வாங்கி சென்று வீட்டில் பூஜை அறையில் அம்பாள் படத்தையும் அதற்கு முன்பாக கோவிலில் கொடுத்த ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து தினமும் மனமுருகி வழிபாடு செய்ய வேண்டும். அம்பாள் எலுமிச்சை பழத்தின் ரூபத்தில் நம் இல்லங்களில் வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். எனவே மிகுந்த பக்தியோடு எலுமிச்சை பழத்தை தினமும் பூஜிக்க வேண்டும். அடுத்த வாரம் முதல் வாரம் நீங்கள் வழிபட சென்ற அதே கிழமையில், அதாவது செவ்வாய் என்றால் செவ்வாய், வெள்ளி என்றால் வெள்ளி அன்று கோயிலுக்கு சென்று கோவிலில் முதல் வாரம் கொடுத்து நீங்கள் இல்லத்தில் பூஜித்த எலுமிச்சை பழத்துடன் புதிதாக ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி சென்று காமாட்சி அம்பாள் சன்னதியில் கொடுத்து வழிபட்டு அர்ச்சகரிடம் இரண்டாவது வாரம் என்று சொன்னால் அவர் ஒரு புதிய எலுமிச்சை பழத்தை தருவார். அதை வாங்கி சென்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து தினம்தோறும் வழிபட்டு மூன்றாவது வாரம் மீண்டும் இரண்டாவது வாரம் செய்த வழிபாட்டின்படி ஏற்கனவே வீட்டில் பூஜித்த எலுமிச்சை பழத்தோடு புதியதோர் எலுமிச்சை பழத்தோடு சென்று அம்பாளை வழிபட்டு ஒரு புதிய எலுமிச்சை பழத்தை பெற்றுக்கொண்டு வீடு திரும்ப வேண்டும். இப்படி சரியாக ஆறு வாரங்கள் தொடர்ந்து விடுபடாமல் வழிபட்டு ஏழாவது வாரம் மீண்டும் கோவிலுக்கு செல்ல வேண்டும். ஆறு வார வழிபாடு என்றாலும் ஏழாவது வாரம்தான் உங்கள் வழிபாடு பூர்த்தியாகும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஏழாவது வாரம் செல்லும் போது ஆறாவது வாரம் கோவிலில் கொடுத்து வீட்டில் நீங்கள் பூஜித்த எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொண்டு உடன் ஏலக்காய், கற்கண்டு, பச்சை கற்பூரம் முதலானவற்றை கலந்து நன்கு காய்ச்சிய பாலை கொண்டு செல்ல வேண்டும். ஆறாவது வாரம் கொடுத்த எலுமிச்சை பழத்தை அம்பாள் சன்னதியில் சேர்த்துவிட்டு பாலை கோவிலில் உள்ள பக்தர்களுக்கு பிரசாதமாக தர வேண்டும். அம்பாளுக்கு பால் என்றால் பிரியம். இதனாலேயே பாலை நைவேத்தியம் செய்து அதை பக்தர்களுக்கு வழங்கும் முறை இத்தலத்தில் பின்பற்றப்படுகிறது. ஆறு வார வழிபாடு என்பது மொத்தம் ஏழு வாரங்கள் கொண்டது. ஆறு வாரங்கள் தொடர்ந்து செய்த வழிபாட்டானது ஏழாவது வாரம்தான் பூர்த்தியாகும். தொடர்ந்து ஏழு வாரங்கள் மாங்காடு சென்று அம்பாளை வழிபட்டு ஆறு வார வழிபாட்டினை முடித்தால் நீங்கள் நினைத்த வேண்டுதல் தடையின்றி நிறைவேறும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு அம்பாளின் அருளால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. திருமணம் ஆனவர்கள் மேற்படி பிரார்த்தனையை செய்து அம்பாளை வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியதும் அம்பாளுக்கு புடவை சாற்றி வழிபடுவதும் இக்கோவிலின் சிறப்பாகும். ஆறு வார வழிபாட்டினை தொடங்கி இரண்டு அல்லது மூன்றாவது வாரமே தங்கள் கோரிக்கையினை அம்பாள் நிறைவேற்றிவிட்டாலும் இந்த வழிபாட்டை இடையில் நிறுத்தக்கூடாது. ஆறு வார வழிபாட்டினை முழுமையாக முடித்த பின்னரே வழிபாடு பூர்த்தியாகும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.